அனைவருக்கும் வணக்கம். நடிகை சித்தாரா இவர் ஒரு தெற்றுப்பல் அழகி. இவர் அறிமுகமான முதல் படமே தாறுமாறு ஹிட். பாடல்களோ அதனை விட மரண ஹிட். இவரின் தோற்றத்திற்காகவே ரசிகர்கள் படத்தை விழுந்து விழுந்து பார்த்தார்கள். பட வாய்ப்புகள் குவிந்தன. இவரது சொந்த ஊர் தெலுங்கு தேசம். இவர் ஓய்வின்றி நடித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென அவரது மாமா அக்கட தேசத்தில் இருந்து வந்தார். இவரும் ஒரு தொழில்நுட்ப கலைஞரே. சித்தாராவின் கால் சீட்டை பார்த்து கொண்டதோடு கதைகளையும் கேட்க ஆரம்பித்தார். மேலும் சித்தாராவுக்கு பல்வேறு தொந்தரவுகளையும் கொடுக்க ஆரம்பித்தார். காதல் காட்சிகளில் நாயகனை கட்டிப்பிடித்து நடிக்கக்கூடாது, நெருக்கமாக இருக்கக்கூடாது என கட்டுப்பாடுகள் விதித்தார். ஒரு படத்தில் சித்தாரா ஹீரோவுடன் நெஞ்சோடு நெஞ்சு மோதும்படி நடித்தார். இதனை பார்த்த மாமா படப்பிடிப்பு தளத்திலேயே பெரும் ரகளை செய்தார். ஷூட்டிங்கும் நின்றது. மாமாவின் குடைச்சல் காரணமாக சித்தாராவுக்கு பட வாய்ப்புகள் குறைந்தது. கதாநாயகர்கள் சித்தாராவை பார்த்தாலே தெரித்து ஓடினார்கள். எந்த மொழியிலும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. மாமாவை நினைத்து தனிமையில் குமரி குமரி அழுதார். இடையில் வாழ்க்கையை வெறுத்து சன்னியாசியாக கூட ஆனார் சித்தாரா. தற்போது சித்தாராவின் நிலை என்ன தெரியுமா? தெலுங்கு சீரியல்களில் அம்மா வேடத்தில் நடித்து வாழ்க்கையை ஓட்டி வருகிறார். விதி யாரை விட்டது? நன்றி.